இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்குதுன்னு நான் நம்புறேன். எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளை நாளை சித்ரா பௌர்ணமி. இந்த நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள், மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சில வழிமுறைகள் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். பன்னெண்டு ராசிக்காரர்களும் நாளை நாள் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, அதே போல எந்த பொருளை நாளைக்கு தானமாக தந்தா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இதுவரை எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த நேரலை இறைவனுடைய அருள் முழுமையாக இருப்பவர்களுக்கு இந்த நேரலையில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா நல்லவை நல்லவர்களுக்குத்தான் வந்து சேரும், சரிங்களா? நல்ல எண்ணமும் நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்கு அப்படின்றத நான் சொல்லிட்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு வாட்டி பார்த்தாலும் தெளிவாக பார்த்துட்டு வாழ்க்கையில நான் முன்னேறி போகணுங்க, இதுக்காக நான் அதிக நேரத்தையோ அதிக பணத்தையோ செலவு பண்ண விரும்பல அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போங்க. சித்திரை மாதத்துல வரும் பௌர்ணமி தினத்தை சித்ரா பௌர்ணமியாகவும் இது மிக முக்கியமான நாளாகவும் கொண்டாடப்படுறோம், சரிங்களா? சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் கடவுள் சித்திரகுப்தர். சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடி கோவில்களுக்கு சென்று விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அன்று தானம் கொடுப்பது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற நல்ல செயல்களை செய்வதன் மூலமாக சித்திரகுப்தரின் அருளை பெற்று செல்வ செழிப்போடு எந்த விதமான குறையும் இல்லாத சுபயோக வாழ்க்கையை பெறலாம். சித்ரா பௌர்ணமியின் முக்கியத்துவம் என்னன்னா, இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல மக்கள் நல்ல செயல்களை செய்வதன் மூலமா தங்கள் பாவங்களை குறைக்க முடியும் என்றும் நம்புகிறார்கள். அன்று கோவில்களுக்கு செல்வது, கிரிவலம் செல்வது, புனித நீராடுவது, தானம் செய்வது போன்ற செயல்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புனித நதிகளில் நீராடலாம், கோவில்களுக்கு சென்று சித்திரகுப்தரை வழிபடலாம், விரதம் இருக்கலாம், ஏழைகளுக்கு தானம் செய்யலாம், நல்ல செயல்களை செய்யலாம், கிரிவலம் செல்லலாம், சரிங்களா? இதெல்லாமே சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்யக்கூடிய விஷயங்கள். சித்ரா பௌர்ணமி விரதம் பத்தி கேட்டீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்று பக்தர்கள் பால் மற்றும் பால் பொருட்களை உட்கொள்வதை மூலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் மூலமா தயாரிக்கப்படக்கூடிய பொருட்களை இவை எல்லாமே உட்கொள்வதை தவிர்க்கிறார்கள். பூஜை செய்த பிறகு அரிசி, காய்கறிகள் மற்றும் இது போன்ற பொருட்களை தானமாக கொடுக்குறாங்க. உப்பு சேர்க்காத தயிர் சாதம் சாப்பிடலாம்.
அதே போல உணவு இல்லாமல் முழுமையா உணவு சாப்பிடாம கூட நீங்க விரதம் இருக்கலாம். சரிங்களா? சித்ரா பௌர்ணமி பூஜைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்ரா பௌர்ணமி பூஜையை பெண்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். ஆண்களும் இந்த பூஜையை செய்யலாம். பெண்கள் தங்கள் வீட்டின் வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்திரகுப்தரின் உருவத்தை நீங்க வரையலாம் நாளைய நாள். சரிங்களா? அதே போல சித்திரகுப்தர் அவருடைய வரைபடத்தை பேனா கொண்டு காகிதத்துல வரையறது மாதிரியும் நீங்க பண்ணலாம். தெற்கு திசையில வாசல்ல இருக்கும்படி பார்த்து கோலம் போடணும். இதனால சித்திரகுப்தர் வீட்டிற்குள் வருவார் என்பதும் நம்பிக்கை. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலமாக ஒருவருடைய ஜாதகத்தில் உள்ள கேது தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கெட்ட செயல்களை செய்யக்கூடாதுங்க, பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது, யார் மீதும் கோபம் கொள்ளக்கூடாது, பேராசை படக்கூடாது. இவையெல்லாம் அன்றைய நாளில் செய்தால் மிகப்பெரிய பாவங்கள் உண்டாகும். ஆகையால் இந்த விஷயங்களை, இந்த செயல்களை நம்ம அன்றைய நாள் தவிர்க்கணும். அன்றைய நாள் மட்டும் இல்லை, பெரும்பாலும் நம்ம லைஃப்ல நம்ம இதை ஃபாலோ பண்ணவே கூடாது. சரிங்களா? சித்ரா பௌர்ணமி அன்று நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து சித்திரகுப்தரின் அருளை பெறுங்கள். உங்கள் கர்ம வினைகள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். சரிங்களா? இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கான எந்தெந்த பொருளை நாளை நாள் தானம் செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும்ன்றதை பார்ப்போம். தமிழ்ச்செல்வி அம்மா அவர்களுக்கு வணக்கம். ராஜேஸ்வரி ஹேமா அம்மா அவர்களுக்கு வணக்கம். சரிங்களா? எஸ்ஆர் தனுசு ராசி மூல நட்சத்திரம் எப்படி இருக்குதுங்க ஐயா? கண்டிப்பா சொல்றேன். இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போம். சித்ரா பௌர்ணமி நாளில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் என்னன்னு பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களா நீங்க இருந்தீங்கன்னா, ஐயா நீங்க மேஷ ராசியில பிறந்தவராக இருந்தீங்கன்னா நாளைய நாள் குலதெய்வ வழிபாடு மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல நாளைய நாள் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. எவ்வளவு பிரச்சனைகள்ல, சோதனைகள்ல, கஷ்டங்கள்ல நீங்க இருந்தாலும் குலதெய்வத்தின் அருளால நல்ல செய்திகள் உங்களை தேடி வருவதற்கான அமைப்புகள் உருவாகும். நீங்கள் நாளைய நாள் ஏழைகளுக்கு சாம்பார் சாதம் நோட் பண்ணிக்கோங்க, சாம்பார் சாதம் செய்து தானமாக கொடுக்கணும் பசியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு. சரிங்களா? தனலட்சுமி ராஜா அம்மா அவர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சொல்லக்கூடிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு தான் நாளைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபட மறந்துடாதீங்க. அதே போல நாளைய நாள் சாம்பார் சாதம் செய்து பசியில் உள்ள ஏழைகளுக்கு தானத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வந்து சேர்க்கும். சரிங்களா? இதுல அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா நாளைய நாள் வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்களுக்கு சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, வயது முதிர்ந்தவர்கள், சரிங்களா, அவர்களுக்கு கல்கண்டு சாதம் கற்கண்டு சாதம் தானமாக செய்து அவர்களுக்கு தானமாக கொடுத்து ஆசி பெற்றால் இனி உன் வாழ்க்கையில பெரும்பாலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படவே ஏற்படாது ரிஷபராசிக்காரர்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? நாளைய நாள் சக்தி வாய்ந்த நாள். நாளைய நாளில் வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்களுக்கு கல்கண்டு சாதம் தானமாக கொடுத்து அவர்களிடம் ஆசி பெற்றால் ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் அவங்க லைஃப்ல சந்திக்கக்கூடியது தடைகளும் தாமதம் தான். அந்த தடையும் தாமதமும் இனிமே பெரும்பாலும் உங்க லைஃப்குள்ள வராது. மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம் ரிஷபராசிக்காரர்கள். இதில் நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடியது மிதுன ராசிக்காரங்க. மேஷம் ரிஷபம் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நடராஜர் வழிபாடு. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நடராஜர் வழிபாடு நாளைய நாள் சித்ரா பௌர்ணமி அன்று நடராஜர் வழிபாட்டுடன் சேர்ந்து ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு உங்களால முடிஞ்ச தானத்தை செய்யுங்க. படிப்புக்கு தானம் செய்வது நாளைய நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல செய்தியும் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். நடராஜர் வழிபாடு மற்றும் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு தானம் செய்வது உங்களால முடிஞ்சது, உங்களால முடிஞ்சது நோட்டோ புத்தகமோ பேனாவோ வாங்கி கொடுங்க. மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல மாற்றமும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நாளைய நாள் சத்திய நாராயணர் சத்திய நாராயணருக்கு விரதம் இருந்து வழிபட்டு பச்சரிசியால செய்த உணவை தானம் செய்தால் எப்பேற்பட்ட வறுமையில இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களும் அந்த வறுமைகள் நீங்கி செல்வம் சேருவதை காணலாம். சத்திய நாராயணருக்கு விரதம் இருந்து பச்சரிசி பச்சரிசியால செய்த உணவை தானம் செய்தால் கடகராசிக்காரர்களுக்கு வறுமைகள் நீங்கி செல்வம் அதிகம் சேரும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. ஐயா, சிம்ம ராசியில பிறந்தவரா நீங்க இருந்தீங்கன்னா சிவ வழிபாடு நாளைய நாள் சில சிவ வழிபாடு செய்வதுடன் தந்தை, உங்களுடைய தந்தை மற்றும் வயது முதிர்ந்த பெரியோர்களின் விருப்பத்தை, ஏதாவது ஒரு விருப்பத்தை நாளைக்கு நிறைவு பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க சிம்ம ராசி நண்பர்களே, சிவ வழிபாடு நாளைக்கு கண்டிப்பா நீங்க பண்ணணும். அதே போல உங்களுடைய தந்தை அல்லது உங்களுடைய தந்தையுடைய விருப்பம், ஏதாவது ஒரு விருப்பம், அப்படி இல்லைன்னா வயது முதிர்ந்த பெற்றோர்கள் பெரியோர்களின் பெரியோர்களின் விருப்பம், உங்களுடைய தந்தையுடைய விருப்பம், அப்படி இல்லைன்னா பெரியோர்களின் விருப்பம், ஏதாவது ஒரு விருப்பத்தை, சிறிய ஒரு விருப்பத்தையாவது நாளைக்கு நிறைவு செஞ்சிருங்க. அவர்களுடைய நல்லாசியை பெற்றால் கோடி புண்ணியங்கள் தேடி வரும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதனால நாளைய நாள் கண்டிப்பா இதை நீங்க ஃபாலோ பண்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மகாவிஷ்ணு வழிபாடு. நாளைய நாள் மகாவிஷ்ணு வழிபட் இந்த மகாவிஷ்ணுவை வழிபட்டு ஏழை நோயாளிகளுக்கு ஏழை நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தீங்கன்னா நிம்மதியான வாழ்க்கை அமையும். நிம்மதி நிம்மதியான வாழ்க்கை. கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன தேவையோ, உங்க வாழ்க்கையில என்ன குறையோ அது நிவர்த்தி ஆகும். திரும்ப சொல்றேன், மகாவிஷ்ணுவை வழிபட்டு மகாவிஷ்ணுவை வழிபட்டு ஏழை நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் உள்ள குறைகள் நிவர்த்தியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஐயா, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு செந்தாமரை பூவில் அமர்ந்த மகாலட்சுமி, செந்தாமரை பூவில் அமர்ந்த மகாலட்சுமியை வழிபட்டு ஏழை எளியோர்களுக்கு சர்க்கரை பொங்கல், சர்க்கரை பொங்கல். துலாம் ராசிக்காரங்க பாருங்க, செந்தாமரை பூவில் அமர்ந்த மகாலட்சுமியை வழிபட்டு ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் தானம் உங்க கையால கொடுத்தீங்கன்னா என்னென்ன விஷயமெல்லாம் இது வரைக்கும் தடைப்பட்டு உங்களுக்கு நல்லது நடக்காம இருந்ததோ அந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். தடைகளே இருக்காது வாழ்க்கையில, பெரும்பாலும் மன அமைதி ஏற்படும். சரிங்களா? இல்லை நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடியது விருச்சிக ராசிக்காரங்க. ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு. நாளைய நாள் முருகனை வழிபட்டு, சரிங்களா, பசுமாட்டுக்கு ஒன்பது வாழைப்பழம் நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முருகனை வழிபா முருகனை வழிபட்டுட்டு நாளை நாள் ஒன்பது வாழைப்பழம் வாங்கி தானம் தர, சரிங்களா, பசுமாட்டுக்கு ஒன்பது வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு நீங்க தானம் தந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்ல எப்பேற்பட்ட வறுமையில இருப்பவர்களுக்கும் வறுமை நீங்கி செல்வம் அதிகரிக்கும். இதை கண்டிப்பா பண்ணுங்க விருச்சிக ராசி நண்பர்களே. நீங்க எப்படியாவது முன்னேறிடணும் போராடிட்டு இருக்கீங்க. திரும்பவும் சொல்றேன், உங்களுடைய உழைப்பும் இருக்கணும், இறைவனுடைய அருளும் இருக்கணும். இது ரெண்டு சேர்ந்துருச்சுன்னா விருச்சிக ராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் வெற்றியும் எவராலும் தடுக்க முடியாது. ஆகையால நாளைய நாள் போல சக்தி வாய்ந்த நாட்கள் வரும்போது செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை கரெக்டா பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனை வழிபட்டு பசுமாட்டுக்கு ஒன்பது மண் வாழைப்பழத்தை தானம் தர வறுமைகள் நீங்கி செல்வம் சேருவதை நீங்கள் காணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபடணும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தனுசு ராசிக்காரருக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சரிங்களா? அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு உதவியை நாளைக்கு செய்யணும். தனுசு ராசிக்காரங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்க நாளை செய்வது மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சிவன் கோவில், சரிங்களா, சிவன் கோவில் மூலஸ்தானத்துல எரியும் விளக்கிற்கு நல்லெண்ணெய் தானம் செய்யணும். புரிஞ்சுதுங்களா? மகர ராசிக்காரங்க சிவன் கோவில் மூலஸ்தானத்துல எரியும் விளக்கிற்கு நல்லெண்ணெய் தானம் செய்ய இத்தனை வருடங்களா மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் என்னன்றதை நம்ம பல பதிவுகளில் பேசிட்டோம், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கடந்த சில வருடங்களாக படாத பாடுபட்ட மகர ராசிக்காரங்க விடிவ விடிவு நோக்கி முன்னேற்ற பாதையை நோக்கி கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கீங்க. இது போன்ற வழிமுறைகள் உங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் லைஃப்ல காட்டும், ஒரு நல்ல திருப்பு முனை ஏற்படும். அதனால நாளைய நாள் சிவன் கோவில் மூலஸ்தானத்தில் எரியும் விளக்கிற்கு நல்லெண்ணெய் தானம் செய்ய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். சரிங்களா? இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாளைய நாள் ஆதரவற்ற முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவோ உடையோ தானம் தந்து நீங்கள் நாளைக்கு சிவன் வழிபாடை மேற்கொள்வது கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாளை நாள் பைரவர் வழிபாட்டுடன் விவசாயிகளுக்கு தேவையான விதை, உரம், விவசாய பொருட்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சது வாங்கி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த நீங்கள் இந்த தானத்தை செய்தால் இதுவரை மீன ராசிக்காரர்களிடம் இருந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி, இதுவரை சந்தித்த தடைகள் வறுமைகள் அனைத்தும் நீங்கி அற்புதமான நன்மைகள் வந்து சேரும். சனி பெயர்ச்சியிலும் சனி பகவான் தாக்கத்திலும் பல வகையான முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பார்க்கலாம் மீன ராசிக்காரங்க. சரிங்களா? பைரவர் வழிபாடு. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு நாளைய நாள் சித்ரா பௌர்ணமி நாள் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். ஆகவே இந்த நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகள் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனின் அருளால இனி வரக்கூடிய எல்லா நாளும் உங்களுக்கான நாளாக அமையப்போது. நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி பெறப்போது. கடன் பிரச்சனையில இருந்தால் கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் சரியாகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு வேணுன்றவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடைகள் இருப்பவர்களுக்கு திருமண தடைகள் விலகி நல்லது நடக்கும். இவையெல்லாம் இவ்வளோ நல்லதும் உங்களுக்கு ஏன் நடக்கும்னு நான் சொல்றேன்னா, நல்லதை தேடக்கூடிய நபர்கள் நீங்க. இந்த நேரலையில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் நல்லது அந்த ஒரு விஷயத்தால பல இடங்கள்ல ஏமாற்றத்தையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் தொடர்ந்து கூடிய நபர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து தேடுறீங்களோ அதற்கான ஒரு உண்மையான ஒரு விஷயம் உங்க கையில கண்டிப்பா வந்து சேரும். அது நிலையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நல்லதையும் கொடுக்கும். ஆகவே இந்த நேரலைக்கு வந்த அனைவருக்குமே இனி இறைவனுடைய அருளால தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையப்போது. கடவுள் உங்களுக்கான நல்ல பாதைகளை வச்சிருக்காரு. அவசரப்படாம பொறுமையாக நிதானமாக உங்க வாழ்க்கைக்கான பயணங்களை மேற்கொண்டு நீங்கள் உன்னதமான சுபயோகமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.